Tiruppur Rotary Club, Tiruppur City Municipal Corporation மற்றும் தமிழ்நாடு அரசுடன் இணைந்து திருப்பூரில் பல கோடி ரூபாய் செலவில் அதிநவீன புற்றுநோய் மருத்துவமனை கட்ட ஏற்பாடு நடைபெற்று வருகிறது. இதற்கு நிதி திரட்டும் வகையில் சென்னை யோகா தொண்டு நிறுவனம் என்ற அமைப்புடன் இணைந்து வரும் அக்டோபர் பதினெட்டு, பத்தொன்பது, இருபது ஆகிய தேதிகளில் சென்னையில் மக்கள் நலன் மற்றும் மருத்துவ கலை நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சென்னை பச்சையப்பன் கல்லூரி அருகில் உள்ள சென்ட் ஜார்ஜ் பள்ளி வளாக மைதானத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த மூன்று நாள் சிறப்பு நிகழ்ச்சியில் பிரபல மருத்துவர்கள் இணைந்து நடத்தும் மெகா மருத்துவ பரிசோதனை முகாம், பிரபல இசையமைப்பாளர் பரத்ராஜ் நடத்தும் இசை கச்சேரி மற்றும் குழந்தைகளுக்கான நிகழ்ச்சி. இந்த மருத்துவ முகாம் மற்றும் கலை நிகழ்ச்சியில் அதிநவீன ரோபாட்டிக் மூலம் புற்றுநோய்க்கு சிகிச்சை அளிப்பது குறித்து மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நிகழ்ச்சியும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
வணக்கம். என் பேர் டாக்டர் முருகநாதன். நான் திருப்பூர் திருப்பூர் ரோட்டரி பப்ளிக் வெல்ஃபேர் ட்ரஸ்ட் அப்படிங்கிற ஒரு ட்ரஸ்ட் மூலமாக நாங்கள் திருப்பூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஒரு நவீன புற்றுநோய் சிகிச்சை மையத்தை நாங்கள் துவங்கியிருக்கோம். இந்த துவங்கி பணிகள்லாம் நல்லா செம்மையாக நடந்துகிட்ருக்கு. இந்த புற்றுநோய் சிகிச்சை மையம் வந்து கௌரவ அரசு சார்பிலையும் மாநகராட்சி சார்பிலையும் நமக்கு நாமே திட்டத்தில் கிட்டத்தட்ட தொண்ணூறுலேருந்து நூறு கோடி ரூபாய் அளவில் செய்ய இருக்கிறோம். ஏற்கனவே எங்களுடைய பங்களிப்பாக நாங்கள் இருபது கோடி கொடுத்துட்டோம். அந்த இருபது கோடி கொடுத்ததுக்கப்புறம் கவர்மெண்ட்லேருந்து அதுக்கு நாற்பது கோடி கொடுத்துட்டாங்க. இப்போ அறுபது கோடி அளவில் லீனியர் ஆக்சிலேட்டர்னு சொல்லக்கூடிய முப்பது கோடி மதிப்புள்ள அமெரிக்காவிலேருந்து ஒரு மிஷின் வருது. அதுக்கு பங்கர்னு சொல்லக்கூடிய அஞ்சு கோடி ரூபாய் உள்ள கட்டடத்தை நாங்கள் கட்டி முடிச்சிட்டோம் ஆல்மோஸ்ட். ஸோ இந்த மிஷின் வந்தோடனே இந்த ப முதல் சிகிச்சை பிரிவு ஆரம்பிச்சிருவோம். இது போக அறுபதாயிரம் ஸ்கொயர் ஃபீட் நாம் கட்ட இருக்கோம். இது போக நாங்கள் பெட் ஸ்கேன் மற்ற நவீன கருவிகள், ரொபாட்டிக் சர்ஜரி உட்பட எல்லாம் செய்ய இருக்கோம் திருப்பூரில். எங்களுடைய ஆசை வந்து திருப்பூரில் எப்படி இந்தியா அகில இந்திய அளவில் புற்றுநோய்க்கு ஒரு திருப்பூர் பெரிய சிகிச்சை மையமாக அமையணுங்கிறது எங்களுடைய ஆசை. ஆனால் நாங்கள் வந்து இப்போது பொதுமக்களிடம்லாம் வந்துட்டுருக்கோம். அந்த விஷயத்தில் வரும்போது தான் யோகா ட்ரஸ்ட் வந்து எங்களுக்கு வந்து இந்த புற்றுநோய் சிகிச்சை மையத்துக்கு உதவுவதாக சொல்லியிருக்காங்க. ஏன் திருப்பூரில் இந்த புற்றுநோய் சிகிச்சை மையம் அமையணும் அப்படின்னா, திருப்பூரில் வந்து எந்த புற்றுநோய் சிகிச்சை மையமும் இல்லை, தனியார் மருத்துவமனையும் இல்லை, கவர்மெண்ட்லேயும் இல்லை. இது போக ஈரோட்டில் கூட புற்றுநோய் சிகிச்சை மையம் இல்லை. ஈரோடு, உடுமல்பேட்டை, பொள்ளாச்சி, நீலகிரி எங்கேயுமே இல்லை. கிட்டத்தட்ட நம்ம திருப்பூரில் மட்டும் முப்பது லட்சம் மக்கள் இருக்காங்க. அதில் வட வட மாநிலத்து மக்கள்லாம் இருக்காங்க, மைக்ரன்ட் ஒர்க்கர்ஸ். அப்புறம் பெண்களுக்கும் நிறைய புற்றுநோய் வருது. இந்த பெற்று ஒரு புற்றுநோய் வந்துச்சுன்னா, உதாரணமாக கர்ப்பவாய் புற்றுநோயோ அல்லது மார்பக புற்றுநோயோ பெண்களுக்கு வந்தால் கூட அவங்க இந்த ரேடியேஷன் செய்யணும்னா கோயம்புத்தூரோ சென்னையோ போகணும். அப்படி போனால் ரெண்டு மாதம் அவங்க இருக்க வேண்டியிருக்கும். நடுத்தர மக்களுக்கு கூட இது பெரிய கஷ்டம். ஆகவே தான் திருப்பூரில் இந்த மருத்துவ மையத்தை சிகிச்சை மையத்தை அமைக்க நாங்கள் ரொம்ப பாடுபடுறோம். எங்களுடைய வேண்டுகோள்லாம் நீங்கள் எல்லாரும் எங்களோட சேர்ந்து திருப்பூரை புற்றுநோய் சிகிச்சை மையத்தில் ஒரு பெரிய சிகிச்சை மையமாக உருவாக்குவதற்கு உதவணும்னு சொல்லி நான் உங்களுக்கு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். Let us all come together and defeat cancer. Thank you.
என்னோட பேர் வந்து கலைக்கோவன். நான் வந்து இந்த ஆஸ்ட்ரா குரூப் அதில் வந்து டைரக்டராக இருக்கோம். இப்போ நம்ம என்ன இதில் பார்த்தோம் பார்க்க செய்கிறோம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, ஐபாட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரொபாட்டிக் பேஸ் இயந்திரங்களை பயன்படுத்தி எப்படி வரக்கூ வளரக்கூடிய சமுதாயம் அப்படின்னு சொல்லும்போது, இது குழந்தைகளுக்கு வந்து இயந்திரங்களை பற்றியான காரியங்கள் வந்து வந்துக்கிட்டு இருக்குது. குறிப்பாக வந்து மேலை நாடுகளை பார்க்கும்போது அவங்க வந்து இந்த இயந்திரங்களை குறித்த விஷயங்களை வந்து ரொம்ப அதிகமாக செஞ்சிட்ருக்காங்க. இப்போ இதை ஒரு முன்னுதாரணமாக வச்சு தான் நம்ம வந்து இந்த ஐபாட் அப்படிங்கிற இந்த கம்பெனி வந்து செயல்படுது. இவங்க நடத்தக்கூடிய ஒரு நல்ல ஒரு நோக்கம் என்ன சொல்லும் போனால், பதினெட்டு பத்தொம்போது இருபது இந்த காலகட்டத்தில் நடக்க இந்த தேதிகளில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சியில் நம்ம வந்து நமக்கு முடிஞ்ச சப்போர்ட்டை நம்ம கண்டிப்பாக செய்யணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு நம்ம வந்து இந்த ரொபாட்டிக் ரிலேட்டடான நிறைய விஷயங்களை வந்து இந்த மூணு நாள்லையும் வந்து நம்ம சொல்லிக் கொடுக்கறதுக்கான ஒரு முயற்சியை நம்ம எடுத்திருக்கோம் அவங்களோட சேர்ந்து. இதுதான் நம்ம இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயம்.
என்னன்னா, நாங்கள் இந்த இந்த ஈவெண்ட் நடத்துகிறது வந்து மூணு நாள் நடத்துகிறோம். இது எல் இது முக்கியமாக நம்ம புற்றுநோய் புற்றுநோயினால் பாதிக்கப்பட்ட பாதிக்கப்பட்டவர்களுக்கு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணதுக்கு அது வந்து இதில் மக்கள் வர்றது வந்து உங்கள்கிட்ட தான் இருக்குது. உங்களுடைய ஊடகத்துடைய பங்கு அதிகமாக இருக்க வேணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஏன்னா நீங்கள் எல்லா இடங்கள்லையும் ரீச் ஆகும்போது தான் மக்கள் வருவாங்க. மக்கள் வந்தால் தான் இந்த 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 ஈவெண்ட்டை நல்லா சிறப்பாக அமைச்சு எங்களுக்கு எங்களுடைய அந்த கலை நிகழ்ச்சியில மக்கள் நல்லா எல்லா விதமான நிகழ்ச்சிகளும் இருக்குது. எல்லா என்டர்டைன்மெண்ட் அதிகமாக இருக்குது. அது மியூசிக்கல் இருக்குது, கலை நிகழ்ச்சி இருக்குது, என்ன மருத்துவ முகாம் இருக்குது. இதனால் நீங்கள் இதை.
திருப்பூர் புற்றுநோய் மருத்துவமனைக்காக சென்னையில் நடைபெற உள்ள இந்த மூன்று நாள் சிறப்பு நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ட- திரு திலகர் சிங், பி ஜான் கேல்விக், டாக்டர் முருகானந்தம், திரு டி விவேக், கலைக்கோவன், ஆண்டனி, கா கிருஷ்ணகுமார் ஆகியோர் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்து வருகின்றனர். அக்டோபர் பதினெட்டு, பத்தொம்போது, இருபதாம் தேதிகளில் இந்த சிறப்பு நிகழ்ச்சி சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் அருகில் உள்ள சென்ட் ஜார்ஜ் பள்ளி வளாக மைதானத்தில் நடைபெறுகிறது.